கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. 1 யோவான் 2:16. ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் ஆகிய உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். யோவான் இயேசுவின் மார்பில் சாய்ந்திருந்து எப்பொழுதும் அவரோடு கூட இருந்து அவருக்கு மிகவும் விருப்பமான ஒரு சீஷன். அவர் எழுதிய இந்த வசனத்தில் தேவனுடைய ராஜ்யத்திற்கு அடுத்த காரியங்களையும் உலகத்தின் காரியங்களையும் தனித்தனியாக ஒப்பிட்டு காட்டியுள்ளார். இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட உலகம் என்ற வார்த்தை நாம் வாழ்கிற உலகத்தையும் சிலுவையில் தலை நசுக்கப்பட்டு தோற்று போன பிசாசையும் குறிக்கிறது. யோவான் 14:30 இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று போதித்தார். இந்த வசனத்தில் கர்த்தர் உலகத்தின் அதிபதி என்று குறிப்பிடுவது சத்ருவாகிய பிசாசானவன். 1 யோவான் 2:16 மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் ஆகிய உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை இவைகள் அனைத்தும் பிசாசானவனின் குணங்கள். கண்களே முதலாவது மனிதனை பாவம் செய்ய தூண்டுகிறது. கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, பெருமை போன்ற பாவ குணங்கள் மனிதனை பாவத்திற்குள்ளாக கொண்டு போய் சேர்க்கிறது. ஆதியாகமம் 3:16 அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாயிருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான் என்று எழுதப்பட்ட வார்த்தையின்படி பார்வை எண்ணங்களை தூண்டி மாம்ச பாவத்தை செய்கிறது. இதையெல்லாம் உலகத்தின் அதிபதியாகிய பிசாசானவினால் உண்டானவைகள். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய பிள்ளைகள் இத்தகைய பாவங்களில் விழும்போது தேவ கோபாக்கினை நம்மிடத்தில் வருகிறது. இதன் நிமித்தம் அழிவுகளும் தண்டனைகளும் வாதைகளும் கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்டு வருகிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் பாவ உணர்வடைந்து மனம் திரும்பும் போது இரக்கமுடைய தேவனாய் இருக்கிறபடியால் தீங்குக்காக மனஸ்தாபப்பட்டு தீங்குகளை தம்முடைய பிள்ளைகளை விட்டு விலக்குகிற தேவனாயிருக்கிறார். இதற்கு ஒரு உதாரணத்தை வேதத்திலிருந்து பார்ப்போமானால் எண்ணாகமம் 11:4 முதல் 33 வரை உள்ள வசனங்களில் கர்த்தரின் வல்லமை அறிந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் உணவிற்காக இச்சையுடையவர்களாக மாறினார்கள். பின்பு அவர்களுக்குள் இருந்த பல ஜாதியாக அந்நிய ஜனங்கள் மிகுந்த இச்சையுள்ளவன் ஆனார்கள். இஸ்ரவேல் புத்திரரும் திரும்ப அழுது, நமக்கு இறைச்சியை புசிக்க கொடுப்பவர் யார்? நாம் எகிப்திலே கிரயமில்லாமல் சாப்பிட்ட மச்சங்களையும் வெள்ளரி காய்களையும் கொம்மட்டி காய்களையும் கீரைகளையும் வெங்காயங்களையும் வெள்ளை பூண்டுகளையும் நினைக்கிறோம். இப்பொழுது நம்முடைய உள்ளம் வாடி போகிறது. இந்த மன்னாவை தவிர நம்முடைய கண்களுக்கு முன்பாக வேறொன்றும் இல்லையே என்று சொன்னார்கள். 40 வருஷம் அளவும் கர்த்தர் வானத்திலிருந்து பொழிந்த தூதர்களின் அப்பங்களாகிய சத்துக்கள் நிறைந்த மன்னாவினால் திருப்தி அடையாமல் இறைச்சிக்காக நிச்சயம் உடையவர்களாக மாறி முறுமுறுத்தார்கள். எனவே கர்த்தரின் கோபம் அவர்கள் மேல் மூண்டது. எண்ணாகமம் 11:31-33 வரை உள்ள வசனங்களில், அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்து பாளையத்திலும் பாளையத்தை சுற்றிலும் இந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் தரையின் மேல் 2 முழ உயரம் விழுந்து கிடக்க செய்தது. அப்பொழுது ஜனங்கள் எழும்பி அன்று பகல் முழுவதும் ரா முழுவதும் மறுநாள் முழுவதும் காடைகளை சேர்த்தார்கள். கொஞ்சமாய் சேர்த்தவன் 10 ஓமர் அளவு சேர்த்தான். அவைகளை பாளையத்தில் சுற்றிலும் தங்களுக்காக குவித்து வைத்தார்கள். தங்கள் பற்கள் நடுவே இருக்கும் இறைச்சி அவர்கள் மென்று தின்னும் முன்னே கர்த்தருடைய கோபம் ஜனங்களுக்குள்ளே மூண்டது. கர்த்தர் ஜனங்களை மகா பெரிய வாதையினால் வாதித்தார். இது கர்த்தருடைய வல்லமை அறிந்த அவருடைய பிள்ளைகள் செய்த இச்சை என்கிற பாவத்தின் விளைவு. உலகம் எங்கிலும் சபைகள் மூடப்பட்டு வரும் இந்த கடைசி காலகட்டத்தில் கர்த்தருடைய வல்லமை அறிந்து கர்த்தருடைய ஜனங்கள் மற்றும் அவருடைய ஊழியக்காரர்கள் மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை என்ற உலகத்தின் அதிபதியாகிய சாத்தானின் பிடிக்குள் சிக்கிக் கொண்டிருக்கும் போது இது கர்த்தருடைய சமூகத்தில் பாவங்களாக கருதப்படுகிறது. இயேசு கிறிஸ்து என்று பறைசாற்றும் உலகம் எங்கும் உள்ள ஊழியங்களுக்காக, ஊழியக்காரர்களுக்காக, விசுவாசிகளுக்காக, நம் குடும்பங்களுக்காக, பிள்ளைகளுக்காக திறப்பில் நின்று மன்றாட அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் நம்முடைய பங்கை நிறைவேற்றும் போது, இரக்கத்திற்காக மன்றாடும் போது நம்மை சுற்றி காணப்படும் அழிவுகளும் வாதைகளும் மரணங்களும் நிறுத்தப்படும். கர்த்தர் தீங்குக்காக மனஸ்தாபப்படுகிற தேவனாயிருக்கிறார். ஆமேன். ஜெபிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத வல்லமையுள்ள தேவனே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் அனுப்பி எங்களை மீட்டுக் கொண்டபடியால் ஸ்தோத்திரம். சிலுவையில் சாத்தானின் தலையை நசுக்கி ஜெயம் எடுத்த ஜெய கிறிஸ்துவே, உலகத்தின் அதிபதியின் ஆளுகைக்குள் கட்டுண்டிருக்கிற கர்த்தரை அறிந்த ஒவ்வொரு குடும்பங்களையும், குடும்ப தலைவர்களையும், ஊழியக்காரர்களையும், ஊழியக்காரிகளையும், சபை விசுவாசிகளையும் மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை என்ற பாவங்களிலிருந்து விடுவித்து ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்தும்படியாக திறப்பில் நிற்கிறோம். பாவ உணர்வோடு மனம் திரும்பி ஒவ்வொருவரும் இந்த கடைசி காலத்தில் உம்முடைய சித்தத்தை செய்ய, உம்முடைய நாமத்தை எங்களுடைய வாழ்க்கையில் மகிமைப்படுத்த கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.